ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலையில் சில விஷயங்கள் நடந்தது. அந்த விஷயங்களை பற்றி போகிற அனலைஸ். விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துலயே உட்காந்துட்டு இருக்கிறாப்புல. அவரை கொஞ்சம் நகர்த்தினாக்கா அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ஏரியாவில் வியானாவுடைய இன்னர்ஸ்லாம் போட்டு துணியை வந்து பக்கெட்டில் போட்டு ஈர பண்ணி வச்சிடுறாங்க. பார்வதி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, ரம்யா நான் விக்கல் விக்ரம் கிட்ட இந்த மாதிரி வந்து பாத்ரூமில் ஒரு பக்கெட் இருக்குது, அதை எடுக்க சொல்கிறேன், அவர் எடுக்க மாட்டேன்றாரு, நீ போய் சொல்லு, அவர் எடுக்கிறதுக்கு போவார், அந்த நேரத்தில் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், அப்போ நம்ம அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா வந்து என்ன பண்ணுறாங்க, அது எடுங்க, யாருதுன்னு கேளுங்க, யாருன்னு கேட்டுட்டு கொடுங்க அப்படின்னாங்க. விக்கல் விக்ரம் உஷாராயிட்டு என்ன பண்ணுவாப்புல, நான்லாம் யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டேன், சொன்னாலும் என்னை மதிக்கிறது இல்லை, தனியாக நீங்கள் எதனா ஒரு வேலை சொன்னீங்கன்னா நான் செய்கிறேன், மற்றபடி இந்த வேலையெல்லாம் நான் செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரம்யா வந்து விக்கல் விக்ரம்கிட்ட அது எடுத்துன்னு வந்து நடுவீட்டில் வச்சிருங்க, யாருதான் அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்வாங்க. நம்ம ஹீரோயின் என்ட்ரி ஆவாங்க வியானா. வியானா வந்து அது எந்த தானே, யார் எடுத்துன்னு வந்து நடுவில் வச்சது, என்ன இன்னர்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலையெல்லாம் ஏன் செய்கிறீங்க? விக்கல் விக்ரம் கிட்ட சண்டைக்கு போவாங்க வியானா. பக்கத்தில் இருக்கிற திவ்யா என்ன சொல்லுவாங்க, விக்கல் விக்ரம் கிட்ட சண்டைக்கு போவாத, நீ வந்து தலைக்கிட்ட போ, அவங்க தான் வந்து எடுத்துன்னு வந்து வைக்க சொன்னாங்க, ஆனால் வந்து இந்த மாதிரி இன்னர்ஸ்லாம் எடுத்துன்னு வந்து வைக்கிறது தப்பு, இந்த ப்ராப்ளத்தை தலை தான் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரம் வியானா வந்து ஒரு வார்த்தை விட்டுருவாங்க, எந்துன்னு தெரிஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சிங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே விக்கல் விக்ரமுக்கு கோவம் வந்துடும், உந்துன்னு தெரிஞ்சு நான் எடுத்துன்னு வந்து வைக்கிறேன்னா இது தவறான வார்த்தை கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்ல. அரோரா வந்து ஒரு நல்ல பாயிண்ட் பிடிப்பாங்க. பல நேரத்தில் பல பாயிண்ட்டுகள் சொல்லியிருந்தாலும் இந்த நேரத்தில் அரோரா சொன்ன பாயிண்ட் நல்ல பாயிண்ட்டுங்க. பக்கெட்டுக்குள்ள கையை விட்டு யாருன்னு பார்த்துட்டு உண்டுன்னு சொல்றான்னு சொல்றியா அப்படின்னு வியானாக்கு டென்ஷன் ஆயிடும். நம்ம ஒன்று பண்ண போக இது வேற மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் அவங்க ஸ்பாட் அந்த கேமரா முன்னாடி ஸ்பாட்டுக்கு போய் உக்காந்துன்னு அழுவ ஆரம்பிச்சிடுவாங்க. வியானா ஸ்பாட் லைட்டுக்கு போனோன்னு அவங்கள சுற்றி பார்வதியும் நம்ம பார்வதி கூஜா கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்துருவாங்க. பார்வதி வந்து என்னென்னமோ சொல்றாங்க, அவங்க கேங்கா விளையாடுறாங்க, அவங்க குரூப்பா விளையாடுறாங்க, அதுக்கு வியானாவும் ஜிக் அடிக்கிறாங்க, கேங்கா விளையாடுறாங்க, குரூப்பா விளையாடுறாங்க. யார் கேங்கா விளையாடுறது யார் குரூப்பா விளையாடுறதுன்னு தெரியல, நீங்க விளையாடாத விளையாட்டமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது வந்து பார்வதி சொல்றாங்க, இந்த மாதிரி தான் விக்ரம் வந்து எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று சொன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அர்த்தம் கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம கிட்ட ஃப்ரேம் பண்ணுவாப்புல, நம்மள வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரேம் பண்றதே விக்ரமுக்கு வந்து வேலையா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க பண்ணாத ஃப்ரேமா பார்வதி, நீங்க செய்யாத செயலா பார்வதி, அரோரா சொன்னீங்களே அந்த குறியீடு யார் சொன்னது பார்வதி, அந்த யோசனை பண்றீங்க இல்லையா, அந்த குறியீடை வச்சு நீங்க ஒரு யோசனை பண்றீங்க இல்லையா, அது நீங்க என்ன யோசனை பண்ணீங்கன்னு தெரியல, அப்போ நீங்க எவ்வளவு கேவலமானவங்க தெரிஞ்சுக்கோங்க பார்வதி. வியானாவும் புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க, விக்கல் விக்ரமை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அவர் கேம் விளையாடுறாரு, அவர் அப்படிதான் இருப்பாரு, அவருடைய ஸ்ட்ராட்டஜி அதுதானாக்கா அதான் பண்ணுவாப்புல. அதுக்கு வந்து நீங்க கேம் விளையாடுங்க, நீங்க கேம் விளையாடாம நீங்க கேம் விளையாடாம உட்காந்துன்னு கதை அடிச்சுக்கின்னு மேக்கப் பண்ணிக்கின்னு டான்ஸ் பண்ணிக்கின்னு லவ் கண்டென்ட் கொடுத்துக்கின்னு இப்படி ஓட்டிடலான்னு பார்த்தாக்கா அவரு அவர் வந்து தப்பு பண்ணுறாரோ ரைட் பண்ணுறாரோ, அவர் ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு, அதுக்கேற்ற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் பண்ணுங்க, தப் தப்போ ரைட்டோ அந்த வேலையை செஞ்சுட்டு வீக்கெண்டில் மாட்டி முழிங்க, தப்பு இல்லைல்ல, ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். பார்வதியும் சரி விக்கல் விக்ரமும் சரி அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதியும் சரி விக்கல் விக்ரமும் சரி அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. எது இருந்தாலும் பண்ணிடணும், தப்போ ரைட்டோ எதோ இருந்தாலும் பண்ணிட்டு விக்க வீக்கெண்டில் விஜய் சேதுபதி இது தப்பு இது ரைட்டு அப்படின்னு சொன்னால் திருத்திக்கிறாங்க, திருத்திக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. பார்வதியில திருத்திக்கிற மாதிரி நடிக்கல, எத்தனை முறை பேசிட்டு எத்தனை முறை பண்ணிட்டு அதே வேலை செய்யல. இன்னைக்கு காலையில கூட ஒரு ப்ரொமோல பார்த்தீங்க இல்லையா, இன்னைய ப்ரொமோல பாருங்க அதே வேலையை தான் செய்யறாங்க. ரம்யா வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவங்க கெஸ்ட்ல சொல்லுவாங்க, அதாவது வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுபிக்ஷா கூட ப்ளே பண்ணுவாராம், ரஜன் வந்து திவ்யா கோசம் ப்ளே பண்ணுவாப்லையா, கனியும் ஆதிரியும் வந்து அரோரா கோசம் ப்ளே பண்ணுவாங்களாம். ஓகே, இவங்க சொல்ற இவங்க பிளானு. நம்ம டீம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் எனக்கோசரம் யார் ப்ளே பண்ண போறாங்க, நான் தானே ப்ளே பண்ணோம், அதனால எப்படி இருக்குது நம்ம டீம், அவங்க டீம் சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கேம் விளையாடுனா விளையாடாம மற்றவங்கள குறை சொல்லி மற்றவங்க விளையாடுறத வச்சு இந்த மாதிரி பண்றாங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி புரளி பேசிக்கின்னு பின்னாடி உக்காந்து பேசிக்கின்னு மற்றவங்கள தப்பா பேசிக்கின்னு இப்படியே கேம் விளையாடிட்டு போயிடலான்னு பாக்குறாங்க. நீங்க வந்து காலையில பார்வதியும் வியானாவும் ஒரு பிளான் பண்ணாங்க, அந்த பக்கெட் எடுத்துன்னு வந்து வச்சு அது ஒரு சண்டை கிரியேட் பண்ணணுன்ற பிளானு. அந்த பிளான்ல நீங்க வந்து சக்சீட் ஆக வேண்டியதானே, தொடர்ந்து போயிட்டு இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அவர் ஒரு வார்த்தை பேசிட்டாருன்றதுக்கோசம் இங்க உட்காந்து மூலையில வந்து உக்காந்துட்டு மூணு பேரும் உட்காந்து கதை அளந்துன்னுக்குறாங்க. அவன் இப்படி விளையாடிங்கிறான், இந்த மாதிரி கேவலமா விளையாடிங்கிறான், அவங்க பாச வலையில போட்டு எல்லாரையும் போட்டு மிரிச்சிட்டு போயிட்டு இருக்கான். தெரியுதுல, போட்டு உடை, சபையில போட்டு உடை, யார் வேணான்னு சொன்னது? பார்வதியும் திருந்தல, பார்வதி கூஜாவான கமருதனும் திருந்தல, இந்த ரெண்டு பேருக்குள்ள புதுசா ஜாயிண்ட் அடிக்கிற வியானாவும் திருந்தல. வியானா வந்து பாத்தீங்கன்னா பச்சோந்தி மாதிரி மாறிட்டே இருக்கிறாங்க. கன்னிக்கிட்ட வந்தாக்கா கன்னிக்கிட்ட ஒட்டிக்கிற மாதிரி இருக்கிறாங்க, அப்புறம் ரம்யா கிட்ட போனா ரம்யா கிட்ட ஒட்டிக்கிற மாதிரி இருக்கிறாங்க, சுபிஷா கிட்ட போனா சுபிஷா கிட்ட ஒட்டிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. வேற யாரு? ஆ முக்கியம் சாண்ட்ரா. சாண்ட்ரா கிட்ட போனா ரொம்ப ஜிக் அடிக்கிறாங்க. சாண்ட்ராவை பத்திலாம் தப்பா பேச மாட்டாங்க, அவன் என்ன கரெக்டா பேசுறேன்னு நினைச்சின்னு பின்னாடி உக்காந்துன்னு எல்லார பத்தியும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. புதிய அவதாரம் எடுத்த வியானா இதுதான், பின்னாடி பின்னாடி உக்காந்துன்னு எல்லார பத்தியும் கேம் பிளான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கேம் பிளான் அதுவா இருந்தா இருந்துட்டு போட்டோம், உன் கேம் பிளான் அதை உடை, அவங்க கேம் பிளான் இதுதான் சொல்லிட்டு உடை, யார் வானானது? தேவையான வரைக்கும் அவங்கள யூஸ் பண்ணிட்டு தூக்கி போற ஆள் நீ தானே. நீயும் சரி சுபிக்ஷாவும் சரி இந்த விஷயத்துல இதுவே இல்லை. சாண்ட்ராக்கு கனி மேல என்ன காண்டுனே தெரியலங்க. இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா பிக் பாஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கு கொடுத்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்காவா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி நடந்துக்கிறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி கேரக்டர் கொடுத்துருக்காங்களாம். சாண்ட்ரா சொல்றாங்க கனிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபால் கோபால்னு சொல்றாங்க இல்லையா, அதை வந்து பிக் பாஸ் பிக் பாஸ் தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எப்பவுமே பிக் பாஸ் கிட்ட கனி வந்து I love you I love யூன்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அதை வச்சு இவங்க என்ன சொல்றாங்கன்னா I love you I love யூன்னு சொல்லிட்டு ஏமாத்தி கனி ஏமாத்தி கனி வந்து பிக் பாஸ் ஏமாத்தி நடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்றாங்க.
கனி வந்து உங்களை பற்றிலாம் பேசுறது கூட கிடையாதுங்க. பின்னாடி உக்காந்து இந்த மாதிரிலாம் பேசுறது கூட கிடையாதுங்க. இதெல்லாம் கேட்டுன்னு பக்கத்தில் ரம்யா வேற உக்காந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய நல்லவங்க பாருங்க. பொருளி பேசுகிறவங்களையும் பின்னாடி உக்காந்து தப்பு தப்பாக பேசுகிறவங்களையும் பின்னாடி உக்காந்து ஒருத்தனை பற்றி ஃப்ரேம் பண்ணுறதுலையும் இப்படி பண்ணுறவங்கள தான் நம்ம ஜனங்களுக்கு பிடிக்குது. யாரு தாங்க இந்த மாதிரி ஒழுங்காக விளையாடுவாங்க? இந்த மாதிரி கேம் விளையாடினா தான் மக்களுக்கு பிடிக்குது. மற்றவங்கள தப்பு தப்பாக பேசி அவங்களுடைய கேரக்டரை வந்து வேற மாதிரி சொல்லி இப்படி பேசி பேசுகிறவங்கள தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இதை நம்ம என்ன சொல்கிறது? இதுதாங்க இப்போ வரைக்கும் லைவ்ல போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.